ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்கும் ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறதா பிளான் பண்ணியிருந்தோம். அந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இது. இந்த டெஸ்ட் பேட்சோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியன் நெடுஞ்செழியன் டெஸ்ட் பேட்ச். ஸோ பேர்லேயே எவ்வளோ ஒரு வீரம் இருக்குது பார்த்தீங்களா? சரி, இப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் எந்த மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். மொத்தத்தில் இது ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். இதில் யூனிட் எயிட் ஐஎன்எம் சம்மந்தமான விஷயங்களை முக்கால்வாசி கவர் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த டேட்டா ஃபுல்லாகவே ஸ்கூல் புக்குக்கு வெளியில் இருக்கும். ஸோ அப்போ நாங்கள் எதுலேருந்து படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். இந்த டெஸ்ட் வந்து கரெக்டாக செப்டம்பர் ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடக்கும். மொத்தமாக ஒரு இருபத்தோரு நாள் நடக்கும். சரிங்களா? உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சிடும். மொத்தம் ஒரு ஆயிரம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு நாற்பது வீடியோவாக. ஸோ அந்த நாற்பது வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ மாதிரி வரும். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதை கன்வே பண்ணுறதுக்கான வீடியோவாக இருக்கும். சரி, எந்த மெட்டீரியல் நாங்கள் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புக் சோர்ஸ்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் ரெண்டு புக் கொடுத்துருக்கேன்னா, தற்கால தமிழ்நாடு வரலாறுன்னு ஒரு புக் இருக்குது, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. இது ரெண்டுமே க வெங்கடேசனோட புக்கு. இதை நீங்கள் படிச்சிங்கனாலே இதில் நிறைய கொஷின் போட முடியும். அது மட்டும் இல்லாமல் போன தடவை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, க வெங்கடேசனோட புக்லேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்கோம், இந்த கொஷினையும் எடுத்திருக்கோம். சரி, கொஷின் பேப்பர் எப்படி சார் சென்ட் பண்ணுவீங்க, எங்களுக்கு ஆன்சருக்கு எப்படி கொடுப்பீங்க அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரும். கொஷின் பேப்பர் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் என்ன பண்ணிடுவோம், போஸ்ட் பண்ணிடுவோம் ஒவ்வொரு நாளும் காலையில் கரெக்டாக பத்து மணிக்கு. அதுக்கான ஆன்சருக்கு எப்படி பார்த்தீங்கன்னா, நமக்கு மாலையில் ஒரு ஆறு மணிக்கு என்ன ஆகும், நம்ம சேனல்லையே அப்லோட் ஆயிரும். பொறுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம டெஸ்ட்டோட ஸ்கெடியூல். இது சம்மந்தமான இந்த பிடிஎஃபையும் நம்ம டெலிகிராமில் என்ன பண்ணுறேன், போஸ்ட் பண்ணுறேன். டெலிகிராமோட லிங்க்கை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.